ஹாய் ஹலோங்க, எல்லாருக்கும் இரவு வணக்கம். இது பார்த்திங்கன்னா நான் செவ்வாய்க்கிழம எட்டு மணிக்கு நைட்டு வந்து செவ்வாய்க்குறையில் விளக்கு போடுவேன். காலையிலையும் போடுவாங்க. அது வந்து வந்து எனக்கு நேரம் கிடைக்காது. அதனால் நான் நைட்டில் தான் போடுவேன் எப்பயுமே வெத்தலை தீபம். இந்த பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வாங்கின செடின்னு சொன்னேன் பார்த்திங்களா, அதில் பூ வந்து முருகனுக்கோசரமே அப்படியே இருந்தது வாடாமல். அதனால் இந்த பூவை வந்து இன்றைக்கி பறிச்சுக்கலான்னு நான் பறிச்சுக்கிட்டேன். அந்த பூவில் செடியில் பார்த்திங்கன்னா நிறைய மொக்கு சைடில் சைடில் மொக்கும் விட்டுருந்தது. அதனால் நான் பூவை பறிச்சுக்கிட்டேன். பூவெல்லாம் பறிச்சுட்டு போயிட்டு விளக்கு வந்து விளக்கி வச்சுட்டேன். விளக்கு விளக்கி வச்சுட்டு தான் பூ பறிக்கவே வந்தேன். மணி ஆறு ஆறரை ஆயிடுச்சு, லேட் ஆகிடுச்சி. பூ பறிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கு தட்டெலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு விளக்கி வச்சதில் வந்து பொட்டுலாம் வச்சேன். விளக்குக்கு விளக்குக்கு பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விளக்குக்கு வந்து எண்ணெய்லாம் ஊற்றி ரெடி பண்ணி பூக்கள்லாம் வச்சு வெத்தலை இது வந்து பார்த்திங்கன்னா அது பேர் என்னமோ சொல்லுவாங்க, அந்த பூ பேர் பவழமல்லி பூ. அது காலையில் பறித்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இந்த பூ கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் சாமந்தி பூ இருந்தது, அதையும் எடுத்துக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா வெத்தலையெல்லாம் கழுவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வெத்தலைக்கும் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காமாட்சி விளக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ நான் அந்த வெத்தலை காம்பு இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து கீழே போடக்கூடாது. அது வந்து நம்ம நல்ல விளக்குல தான் போடணும். அந்த வெத்தலை காம்பு நல்ல விளக்குல போட்டு நல்லா ரெடி பண்ணிவிட்டேன். மணி எட்டு ஆகலை, அதனால் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். மணி எட்டு ஆனதுக்கப்புறம் விளக்கேற்றுவேன். விளக்கேற்றி சாமி கும்பிடுவேன். என்ன தான் நமக்கு கஷ்டம் இருந்தாலும் உண்மையாலுமே சாமி கும்பிட்டா மனசுக்கு திருப்தியாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.